வெறும் 50 ரூபாங்க. கட்டுக்கு வந்து 25 பீஸ் வருங்க. இது வந்து ஃபுல் லென்த் வருங்க. 5.5 மீட்டர் வந்துருங்க உங்களுக்கு. காட்டன் சாரீங்க. நீங்க வந்து வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்க அழகு போல எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணலாங்க. பூனம் சாரீங்க, சாஃப்ட் பூனங்க. கிளாத் பாத்தீங்கன்னாமே தெரியும், அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. இது மினிமம் பர்ச்சேஸ் ஆன்லைன்ல 1000 ரூபாங்க. ஜமிக்கி சாரீங்க உங்களுக்கு. இதுல எம்ப்ராய்டிங் வந்துரும், எல்லாமே கலந்து வருங்க. சாரி ஃபுல்லுமே இந்த டிசைன் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இது வந்து வெறும் 105 ரூபாய் தாங்க. இந்த சாரி பூனம் சாரீங்க. உங்களுக்கு வந்து வித் பிளவுஸோடய வந்துரும் உங்களுக்கு. இது நம்ம பார்க்க போறது பட்டு சாரீங்க. 130 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு கலரும் பாருங்க. காக்கி இருக்கு, மஞ்சள் கலர் வேஷ்டி இருக்குங்க, ஒயிட் வேஷ்டி இருக்கு, லுங்கி இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாமிக்கு வந்து கட்டுற சாமி புடவைங்க. இதெல்லாம் பாருங்க, நூல் புடவை இது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 100 ரூபா நைட்டிங்க. நீங்க கோயிலுக்கு வந்து வேர் பண்ணிட்டு போனா இது பாருங்க, மஞ்சள் கலர் சாரி இருக்கு. இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா பூனம் சாரீங்க. டிசைன் பிளவுஸோடய வந்துருங்க. ஃபேன்சி சாரி இருக்கு, பட்டு சாரி இருக்குங்க, காப்பர் இருக்கு. இது பாருங்க குபேர பட்டு எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க. கேரளா வேஷ்டி நம்மள்ட்ட பெட்ஷீட்டு, டவலு, இன்ஸ்கர்ட் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. வணக்கங்க, வாழ்க வளமுடன். நம்ம கடை பேர் வந்து அண்ணாமலையார் சில்க்ஸுங்க, Erode ல இருக்கு. எங்க கடை வந்து 50 வருஷமா இருக்குதுங்க. இப்ப நம்ம பார்க்க போறது வந்து 50 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 5000 வரைக்கும் இருக்குங்க. எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்குதுங்க.
ஃபுல்லாகவே ஒரு மெயின் உங்களுக்கு saree தான்.
ஆமா, saree, inskirt, blouse, shirt, nighty எல்லாமே இருக்குங்க. பட்டு சாரி முகூர்த்தத்துக்கு வேணுங்கிற ஐட்டம்ல இருந்து எல்லாமே இருக்குங்க.
ஓகே. ஸோ வீடியோ பார்க்குறவங்க எந்த ஊரில் இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
எங்க இருந்தாலும் வாங்கிக்கலாங்க.
ஓகேக்கா. ஸோ இப்போ ஸ்டார்டிங் என்ன பார்க்க போகிறோம்?
நம்ம இப்ப பார்க்க போறது வந்து 50 ரூபா சாரீங்க.
50 ரூபாயா?
50 ரூபா தாங்க, வெறும் 50 ரூபாங்க.
ஓகே.
கட்டுக்கு வந்து 25 பீஸ் வருங்க.
ஸோ ஒரு கட்டு அப்படியே எடுக்கணுமா?
ஆமா, கட்டுக்கு 25 பீஸ் வருங்க. நீங்க பேலா வேணாலும் எடுத்துக்கலாம். பேலுக்கு 150 பீஸ் வருதுங்க. இது எடுத்தீங்கன்னா நீங்க வியாபாரத்துக்கு வந்து 100 150 கூட நீங்க விற்கலாங்க.
ஓகே. 50 ரூபாய்க்கு வாங்கி 100 ரூபா 150 ரூபாய்க்கு கூட விற்கலாம்.
விற்கலாங்க.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாரி ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுல வந்து எல்லாமே கலந்து வந்துருங்க. கிரேப்பு, பூனம் இருக்குங்க, காட்டன் இருக்கு, இது மாதிரி பட்டு சாரி எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. இந்த 50 ரூபாயில இங்க பாருங்க, 5.5 மீட்டர் வருங்க.
எவ்வளோ சைஸுக்கா வரும் அது?
ஏன்னா 50 ரூபாய்க்கு வாங்குறதுனால லென்த் கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க. இது வந்து ஃபுல் லென்த் வருங்க. 5.5 மீட்டர் வந்துருங்க உங்களுக்கு. இப்ப நம்ம அடுத்தது பார்க்க போறது வந்து காட்டன் சாரீங்க. சாரி ஃபுல்லுமே இந்த டிசைன் வந்துரும் உங்களுக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இது கட்டுக்கு வந்து உங்களுக்கு 15 பீஸ் வருங்க.
ஓகே. இது எவ்வளோக்கா?
இது வந்து வெறும் 80 ரூபாய் தாங்க.
80 ரூபா தான்.
ஆமா, வெறும் 80 ரூபாய் தாங்க உங்களுக்கு. நீங்க வந்து வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்க அழகு போல எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணலாங்க. இப்ப ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடையில வந்து எல்லா கடையிலயும் 5000க்கு எடுக்கணும், 10,000க்கு எடுக்கணும், 4000 சொல்லுவாங்க. நம்ம கடையில மினிமமே வந்து 1000 ரூபாய் தாங்க.
ஸோ 1000 ரூபாய்க்கு எடுத்தால் கூட எல்லா ஊருக்கும் டெலிவரி உண்டு.
ஆமா உண்டுங்க. அது இல்லாம நீங்க கலந்து கூட எடுத்துக்கலாம். இதுல 2 பீஸ், அதுல 2 பீஸ் வேணும்னா கலந்து கூட எடுத்துக்கலாங்க. இப்ப வாட்ஸ்அப் மூலமா நீங்க பாக்குறதுனா வந்து ஆன்லைன் மூலமான்னு கூட நீங்க பண்ணிக்கலாங்க,
ஓகே. ஓகேக்கா. ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆர்டர் பண்ணிக்கலாங்க. பூனம் சாரீங்க, சாஃப்ட் பூனங்க, வெயிட்லெஸ். உங்களுக்கு நல்லா கிளாத் பாத்தீங்கன்னாமே தெரியும், அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. இது பாருங்க, கட்டுக்கு 15 பீஸ் வருங்க. எல்லாமே கலந்து வரும். டார்க் லைட்டு எல்லாமே கலந்து வரும். எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. மினிமம் பர்ச்சேஸ் ஆன்லைன்ல 1000 ரூபாங்க. நம்ம கடையில வந்து ரீட்டைல் இருக்கு, ஹோல்சேல் இருக்குங்க. நீங்க வந்து நேரடியா கடைக்கு வந்தீங்கன்னா ஒரு சாரி கூட எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து ஜமிக்கி சாரீங்க. உங்களுக்கு இதுல எம்ப்ராய்டிங் வந்துரும், எல்லாமே கலந்து வருங்க. இங்க பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், சாரி ஃபுல்லுமே இந்த டிசைன் வந்துருங்க. இது பாருங்க, கலர் கட்டுக்கு 5 பீஸ் வரும், 15மே உங்களுக்கு கலந்துதான் வருங்க. இது மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வரும், ஜமிக்கி வருங்க, இது மாதிரி டிசைன் வரும். சூப்பரா இருக்குங்க. வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்க அழகு போல எடுத்துட்டு போய் விற்கலாங்க. இது எவ்வளவு இருக்குன்னு சொல்லுங்க பாக்கலாம். வெறும் 95 ரூபாய் தாங்க.
95 ரூபாயா?
ஆமா, நீங்க எடுத்து வியாபாரத்துக்குன்னு எடுத்துட்டு போனீங்கன்னா 350 ரூபாய்க்கு கூட விற்கலாங்க. இது அந்த அளவுக்கு நல்லா நீங்க மார்ஜின் பார்க்கணும்னா இந்த அண்ணாமலை சில்க்ஸ் வந்தீங்கன்னா நிறைய அள்ளிட்டு போலாங்க. இது வந்து என்னன்னா கிரேப் சாரீங்க. இது முந்திங்க. இது சாரி ஃபுல்லுமே இந்த டிசைன் வந்துருங்க. சாரி ஃபுல்லுமே இந்த டிசைன் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இது பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டங்க உங்களுக்கு. இது வந்து இது கட்டுக்கு வந்து 5 பீஸ் வரும். நீங்க பாக்ஸோட எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், இல்ல பாக்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் ஓகே தாங்க. இதோட ரேட் பாத்தீங்கன்னா என்ன ரேட் இருக்குங்க? கிரேப்பு, சைனிங் கிரேப்பு.
இது ஒரு 250 ரூபா வருமாக்கா அது?
இது வந்து வெறும் 105 ரூபாய் தாங்க. பாக்ஸ்லயே வந்துருங்க.
சரி, இந்த சாரி பத்தி சொல்லுங்கக்கா.
இந்த சாரி பூனம் சாரீங்க. உங்களுக்கு வந்து வித் பிளவுஸோடயே வந்துரும் உங்களுக்கு. இங்க பாருங்க, இது மாதிரி எல்லாம் வரும், பார்டர் வச்சு வருங்க. இங்க பாருங்க எப்படி சூப்பரா இருக்குன்னு பாருங்க. அது இல்லாம லேஸ் வச்சு வந்திருக்கு, ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு எது மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தாங்க. வெறும் 130 ரூபா தாங்க. வெறும் 130 ரூபா தாங்க. பாக்ஸோடயே உங்களுக்கு வந்துரும்.
பார்க்கறதுக்கு நல்லா சூப்பரா இருக்கா சாரி?
ஆமாங்க, வியாபாரத்துக்கு எடுத்துட்டு போறவங்க 400 ரூபாய் 450 ரூபாய்க்கு விற்கலாங்க. அழகு போல விற்கலாங்க.
ஓகே,
இது நம்ம பார்க்க போறது பட்டு சாரீங்க. இது வந்து பல்லுங்க. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி டிசைன் வந்துருங்க.
சூப்பரா இருக்கு.
ஆமாங்க, இங்க பாருங்க, சாரி ஃபுல்லுமே இது மாதிரி வந்துருங்க. உங்களுக்கு 5.5 மீட்டர் வருங்க. இங்க பாருங்க, சாரி ஃபுல்லுமே கலர்ஸ் நிறைய இருக்குங்க.
ஓகேக்கா.
இப்போ வந்து நம்ம வீடியோல வந்து நம்ம நிறைய கலர்ஸ் காட்ட முடியாது, அதுக்கோசரம் தான் வந்து இது கம்மியா காட்டுறேங்க. உங்களுக்கு பேலா வேணாலும் பேலா எடுத்துக்கலாங்க.
சரி, இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு வரும்?
இது வந்து வெறும் 130 ரூபா தாங்க. ஆமா, 130 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு கலரும் பாருங்க. இது எம்ப்ராய்டிங் போட்ட வந்துருங்க உங்களுக்கு. இது மாதிரி ஜருக பார்டர் வந்துரும். இதெல்லாம் வெளியே நீங்க எடுத்துட்டு போய் சேல் பண்ணீங்கன்னா 500 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. நல்ல மார்ஜின் பாக்கலாங்க.
சரி, வீடியோவில் ஒரு ரேட்டு, நேரில் ஒரு ரேட்டு.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இந்த சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா இதே ரேட்டு தாங்க. நாங்க மாத்திலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இப்ப நம்ம பார்க்க போறதெல்லாம் வேஷ்டிங்க. காக்கி இருக்கு, மஞ்சள் கலர் வேஷ்டி இருக்குங்க, ஒயிட் வேஷ்டி இருக்கு, லுங்கி இருக்கு, எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாமிக்கு வந்து கட்டுற சாமி புடவைங்க. இதெல்லாம் இது எல்லாமே அதுதான். இது வந்து கேரளா வேஷ்டிங்க. பாருங்க, எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, நூல் புடவை. இது வயசானவங்க கட்டுவாங்க இல்லைங்க, அதெல்லாம் இது நூல் புடவை. இது பாருங்க, ஒரு சாரி பார்க்கலாம். இது நூல் புடவை தாங்க, வயசானவங்க கட்டுற மாதிரிங்க. அடுத்து பிளவுஸ் ஐட்டம்லாம் நம்மள்ட்ட இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 100 ரூபா நைட்டிங்க. இது பாத்தீங்கன்னா கேரளா வேஷ்டி, காட்டன் சாரி, காப்பர் சாரி எல்லாம் நம்மள்ட்ட இருக்குங்க. நீங்க கோயிலுக்கு வந்து வேர் பண்ணிட்டு போனா இது பாருங்க, மஞ்சள் கலர் சாரி இருக்கும். இதெல்லாம் வந்து குரூப் சாரி வந்தாலும் வருங்க. இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா பூனம் சாரிங்க, டிசைன் பிளவுஸோடய வந்துருங்க. இப்ப ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்க இதெல்லாம். இது பாருங்க, எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் தாங்க.
எல்லாமே நம்ம மட்டும் ஹோல்சேல் ப்ரைஸ்.
எல்லாமே இருக்குங்க நம்மள்ட்ட. இங்க பாருங்க, இது டிசைன் பிளவுஸ் தான். இப்ப வந்து தீபாவளிக்கு என்ன ட்ரெண்டிங் கலெக்ஷனோ அது எல்லாமே நம்மள்ட்ட இருக்குதுங்க.
சூப்பர்.
ரேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியான ரேட்டு தாங்க நம்மள்ட்ட. ஆஃப் சாரி பிள்ளைங்களுக்கு தேவையான பாவாடை தாவணி கூட இருக்குங்க நம்மள்ட்ட. இங்க பாருங்க, பாவாடை தாவணி இருக்கு, ஃபேன்சி சாரி இருக்கு, பட்டு சாரி இருக்குங்க, காப்பர் இருக்கு. இது பாருங்க, குபேர பட்டு எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க.
எப்பவுமே ரெடி ஸ்டாக் இருக்கும்.
ரெடி ஸ்டாக் இருக்குங்க. இப்போ நியூ கலெக்ஷனுங்க. இது பாருங்க, லினன் காட்டன் சாரி. இதோட ரேட்டு கேட்டீங்கன்னா அசந்து போயிருவீங்க. வெறும் 250 ரூபா தாங்க. 250 ரூபா தாங்க. கேட்லாக் கூட உங்களுக்கு இது மாதிரி வந்துருங்க.
ஓகே.
அதே போல இங்க பாருங்க, ஷர்ட் எல்லாம் இருக்குங்க நம்மள்ட்ட. செட்டாவே இருக்குங்க.
சரி, வேஷ்டி சட்டை செட்டு.
ஆமா, இது வந்து ஒயிட்டுங்க.
ஓகே.
ஒயிட்லயே இது பாக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்கு. இது பாருங்க, ஒயிட் ஷர்ட் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இது வந்து செட்டா வந்துருங்க. வேஷ்டி சட்டை வந்து கேட்பாங்க இல்லைங்களா, இப்ப தீபாவளிக்கு எல்லாருமே ஒரே மாதிரி போடுவாங்க. அதே மாதிரி செட்டாவே நம்மள்ட்ட இருக்குங்க. அதே போல காப்பர் ஐட்டம் இருக்குங்க. இது பாருங்க, gold colour.
Okay, gold colour,
இதுலயே வந்து காப்பர்லயே இருக்குங்க. பாத்தீங்கன்னா இந்த காப்பர்லயே இருக்குங்க.
copper colour.
ஆனா எல்லாமே நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டு தாங்க கொடுப்போம். ஹோல்சேல் குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
குவாலிட்டிலாம் நல்லா இருக்கும்.
அதுவும் இல்லாம ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே பண்றாங்க. ஆன்லைன்ல எடுத்துக்கலாம், நீங்க நேரா வந்தாலுமே ஹோல்சேல் எடுத்துக்கலாங்க.
நேராக வந்தாலும் ஹோல்சேல்
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து கிரேப் சாரீங்க வித் பிளவுஸோட உங்களுக்கு.
வித் ப்ளவுஸோடய வந்துடும்.
ஆமாங்க, வித் பிளவுஸோட மினிமம் தாங்க எங்கள்கிட்ட. அதிக ரேட்லாம் சொல்ல மாட்டாங்க.
கம்மியாக இருக்குது.
ஆமா, எல்லாமே கம்மியா இருக்குங்க. இது ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு கிரேப்பு பூனம் இதுதாங்க. 100 ரூபாய் சட்டை இருக்குங்க, 100 ரூபாய் நைட்டி இருக்கு. நீங்க வந்து இது பாத்துட்டு வந்தீங்கன்னா வியாபாரத்துக்கு எடுக்கிறீங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மியாவே நாங்க கொடுப்போங்க. லொகேஷன் பாத்தீங்கன்னா Erode வந்துட்டீங்க, Erode பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பன்னீர்செல்வம் பார்க் வந்தீங்கன்னா பார்க்ல இருந்து மணிக்குண்டு போற வழியில நேதாஜி கார் பார்க்கிங் ஆப்போசிட்ல நம்ம கடை இருக்குங்க. நீங்க வந்துட்டு எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா பார்க் வந்தா கூட நாங்க கூட்டிட்டு வந்துருவாங்க. இல்ல மணிக்குண்டு இறங்குனா கூட எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா எங்க கடையில இருந்து வந்து கூட்டிட்டு வந்துருவாங்க. டைமிங் வந்து காலையில 6 மணில இருந்து நைட்டு வந்து இப்ப தீபாவளி சமயத்தினால உங்களுக்கு 10 மணி வரைக்கும் இருக்குங்க. இதெல்லாம் வந்து லுங்கிங்க, கேரளா வேஷ்டி, நம்மள்ட்ட பெட்ஷீட்டு, டவலு எல்லாமே இருக்குங்க. இன்ஸ்கர்ட் இருக்கு. நீங்க எல்லாமே நேரா வந்தீங்கன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாங்க.